இங்கே படிப்புக்கு குறை சொல்கிற அளவில் இல்லை. எங்களோட பிள்ளைகள் வரவ ஒழுங்காக இருந்தால் எங்களை இந்த சாராக்களும் சரி டீச்சர்ஸும் சரி நீட்டாக படிப்பிக்கணும்.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களுடைய யூடியூப் ஊடாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி ஒன்று செய்ய போகிறோம். கடந்த வாரம் வந்து பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் 10 சைக்கிளை வந்து எங்களுடைய கல்வி நிலையத்தில் வந்து வழங்கியிருந்தாங்க. அதாவது யுவன் ஃபவுண்டேஷனால் நடத்தப்படுற YRA என்று சொல்லப்படுற இலவச கல்வி நிலையத்தில் வந்து 10 சைக்கிள்களை கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக இந்த கிழமை போன ஞாயிறு கொடுத்தாங்க. இன்றைக்கு இந்த ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு 10 சைக்கிளை வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு தெரியும், போன முறை வந்து அந்த சைக்கிளை கொடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும் யாருன்னு சொன்னால் கனடாவில் வந்து பிரபல்ய வர்த்தகராக இருக்கிற ராஜ்மோகன் சொல்லப்படுற ராஜ்மோகன் அவருடைய குடும்பம் இணைஞ்சு தான் அதை வழங்கியிருந்தவர். அதை வந்து அவருடைய நண்பரான எங்களுடைய யுவன் ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகமான செல்வராஜ் அண்ணா அவரோட கதைச்சு இந்த பிள்ளைகளுக்காக வாங்கி கொடுத்திருந்தவர். அதே ராஜ்மோகன் அண்ணா தான் இந்த முறையும் வந்து மீண்டும் ஒரு 10 சைக்கிள்களை வந்து எங்களுடைய கல்வி நிலையத்துக்காக வந்து வழங்கியிருக்கிறார். மொத்தமாக வந்து 20 சைக்கிள். எனக்கு தெரிஞ்சு ஒரு தனிநபர் வந்து 20 சைக்கிள்களை வந்து இந்த வாங்கி கொடுத்த ஒரே நேரத்தில் வந்து வாங்கி கொடுத்ததை வந்து நான் கவனிக்கல. அதுக்காக மற்றவர்களை குறையாக சொல்கிறேன் இல்லை, நான் கவனிக்கல. ஒரே நேரத்தில் 20 பிள்ளைகளுக்கு வந்து ஒரு 20 சைக்கிளை வாங்கி கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம். அந்த அடிப்படையில் வந்து ராஜ்மோகன் குடும்பத்துக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உதவியை எங்களுக்கு பெற்று தந்த எங்களுடைய ஸ்தாபகர் எங்களுடைய செல்வராஜன் யுவன் ஃபவுண்டேஷன் செல்வராஜன் ஆகும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த பொருளை கொடுக்க போகிறோம். கொடுக்குற செயற்பாடோட வந்து இணைஞ்சு கொள்ளுங்க.
நான் இந்த வில்லேஜ் இந்த கிராமம் இல்லை தான், நாம் தூரம் இருந்து வாரோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணலேருந்து என் பிள்ளைங்க படிக்குது. இங்கே படிப்புக்கு குறை சொல்கிற அளவில் இல்லை. எங்களோட பிள்ளைகள் வரவ ஒழுங்காக இருந்தால் எங்களை இந்த சாராக்களும் சரி டீச்சர்ஸும் சரி நீட்டாக படிப்பிக்கணும். நான் டெய்லி கோப்பி பார்க்குறது பிள்ளைகள்ட்ட படிப்பு நீட்டாக தான் இருக்குது. இங்கே இந்த கிராமத்தில் டியூஷன் இல்லை. அதை விட நானும் சரியாக கஷ்டப்பட்டு வளர்ந்தேன்னா இந்த பிள்ளைகளை நான் இதுவரை டியூஷன் விட்டதும் இல்லை. முத முத இலவசமாக படிப்பிக்கணும்னு சொன்னோன்னா வந்து இங்கே கேட்டுட்டு தான் கொண்டு வந்து பிள்ளைங்க இங்கே விட்டது. என்கிட்ட எங்களோட வருமா அப்படி எங்களோட வருமானமும் போதாதால தான் நான் டியூஷன் அனுப்பல. இதால் ஜுவன் ஃபவுண்டேஷன் அந்த அங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஏன்னா அவர்கிட்ட தனிப்பட்ட அவர் எத்தனை நாள் இதுக்காக கஷ்டப்படுறாரோ தெரியாது, இதுக்காக எத்தனை நாள் கஷ்டப்படுறாரோ தெரியாது. நாங்கள் ரெண்டு பிள்ளை, இங்கே 100 பிள்ளைக்கு அவர் தனியாக உழைச்சி எங்களுக்கு அனுப்புறார். அவருக்கு நான் என்ன மனமார்ந்த நன்றியை நான் அவருக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே படிப்பிக்கிற டீச்சர்ஸும் சரி நிர்வாகிகளும் சரி, சிறந்த நிர்வாகம் தான், சிறந்த டீச்சர்ஸ் தான். பேரண்ட்ஸ் அவையில் தங்களோட பிள்ளைகள அவையவே நீட்டாக பாப்பினமாக இருந்தால் இங்கே வர அவ்வளோ பிள்ளைகளுமே நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. பேரண்ட்ஸ் நீட்டாக பிள்ளைகளை அனுப்பினா சரி.
இவருக்கு வந்து இந்த சைக்கிளை வந்து இந்த யுவன் ஃபவுண்டேஷன் நடத்துகிற அவருக்கு வந்து அவருடைய ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லப்படுறவர் வந்து அதாவது ராஜ்மோகன், அவர் ஒரு கனடாவில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பிஸ்னஸ் மேன். ஸோ அப்போ அவர் தான் வந்து அன்றைக்கும் சைக்கிள் உங்களுக்கு வாங்கி தந்தவர், இன்றைக்கும் சைக்கிள் வாங்கி தந்திருக்கிறார்.
ம்.
சரி.
நீங்க வந்து அந்த திகதிகளை வந்து கணக்கிட்டு பாருங்க. உங்களோட பிள்ளைக்கு தெரியும் தானே, இன்றைக்கு 2 பாடம்ண்டா 2 கொப்பியையும் வாங்கி பாருங்க. பிள்ளை வந்து வகுப்புக்கு போக இல்லையண்டா அல்லது வகுப்புக்கு போகாட்டி நீங்க நிர்வாகத்தோட கதைக்கலாம். அவை உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வசதிகளோ அல்லது என்ன பிரச்சனைன்றதை அவை வந்து நல்லபடியா ஆராய்ஞ்சு தருவினா. இத மாதிரியான ஒரு வாய்ப்பு இன்னொரு தரம் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஏனென்றால் இந்த கல்வி நிலையம் வந்து இன்றைக்கு மட்டும் இல்லை, நாங்க போனாலும் அது இங்கதான் இருக்க போகுது. உங்களோட இடத்துல நான் உங்களோட இடம் இல்லை, நான் அங்க கிளிநொச்சி டவுன், எனக்கு தெரியாது இங்க கல்வி நிலையம் இல்லையண்டு. நான் முதல் தடவை வந்த மீட்டிங்ல தான் எனக்கு தெரியும் இங்க வந்து முதல் கல்வி நிலையங்களே இருக்கு இல்லை, இப்பதான் தொடர்ந்து ஆரம்பிச்சு கொண்டு வருகுதுண்டு. இந்த மாதிரியான இலவச கல்வி நிலையங்களை சரியான முறையில பயன்படுத்துவோம். நாங்க அதிக அளவு பிள்ளையை சேருங்கோன்னு உங்களுக்கு சொல்லல, நீங்க உங்களோட பிள்ளைகளோட கல்வியை நல்ல வடிவா வளர்த்து கொள்ள பாருங்கன்னு சொல்லுறோம். பெரும்பாலும் எல்லா வரவுகளையும் உறுதிப்படுத்தி அவையிற கொப்பிகளை ஒரு தயவு செய்து பாருங்க. நீங்க பார்த்தா உங்களுக்கே விளங்கும் உங்களோட பிள்ளை அடுத்த முறை என்ன செய்ய போகுதுண்டு எக்ஸாம்ல. உண்மையிலே 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம். பேரண்ட்ஸ் வந்து நல்ல அக்கறை. ஏனெண்டா அவையிற கொப்பி சரி ஆக்கள் சரி டெய்லி வந்து கிளாஸ்ல இருப்பினும் நீங்க வந்து மார்க்ஸ் அதிகம்ன்றதால சார் சொன்ன மாதிரி எதிர்பார்க்காதீங்க. ஒரு மார்க்ஸ் உங்களோட பிள்ளை கூட எடுத்திருந்தாலும் அடுத்த முறை அந்த பிள்ளைய நல்லா ஊக்கப்படுத்துங்க. நீங்க இப்ப என்ன செய்யலாம்னா உங்களோட வீட்டுல ஒரு சார்ட் போட்டு வைக்கலாம், ஒரு அட்டவணை. அதாவது போன தவணை உங்களோட பிள்ளை எல்லாத்துக்கும் என்னென்ன மார்க்ஸ் எடுத்தேன் அந்த பிள்ளைகிட்ட சொல் கேட்டு பாருங்க. எக்ஸாம் நடக்கிறதுக்கு கிட்டவா கேளுங்க, அடுத்த தவணை நீங்க என்ன மார்க்ஸ் எடுப்பீங்கன்னு. எல்லாரும் சொல்லலாம் நான் 90 எடுப்பேன் 80 எடுப்பேன். ஆனா எல்லா பிள்ளைகளும் என்ன செய்யும், என்னால எடுக்கக்கூடிய அளவை அடுத்த தவணையில என்ன செய்வினோம், பதிஞ்சு வைப்பினோம். அடுத்த தவணையில பதிஞ்சு வைக்கிறத பிள்ளை என்ன செய்யும், டெய்லி பார்க்கக்குள்ள ஒவ்வொரு நாளும் அதை பார்க்கக்குள்ள நான் வீட்டுல இவ்வளவு மார்க்ஸ் எடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறேன், அதுக்காகவே நான் என்ன செய்யணும், கட்டாயம் படிக்கணும் என்று எதிர்பார்க்கும். சில பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கு சாட்டுகள் எல்லாம் போட்டு படிப்பினோம். தாங்க பார்க்குற இடங்கள்ல, படுக்கிற இடங்கள்ல, எழும்புற இடங்கள்ல அப்படியான பழக்கங்களை பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்துங்க. அதாவது விளங்காத விஷயங்களோ சமன்பாடுகளோ அட்டவணைகளை வந்து தரவுகளாக்கி படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நீங்க உங்களால தான் நிறைய நேரம் நீங்க தான் பிள்ளைகளோட இருக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன செய்யலாம், உங்களோட பிள்ளைகளை அதிகப்படுத்துனீங்களா படிக்கிற அளவை, எங்களால வந்து என்ன செய்யலாம், அவையே மேல வளர்றதுக்கு உதவி செய்ய இயலும். அப்ப பெற்றோர்கள் வந்து கட்டாயம் இந்த விஷயத்தை கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க.
எழுத்து சொல்லி கொண்டு இருக்கல, கணக்கம் எல்லாம் விழும்பி ஓடிடு மேலும் கட்டிக்கா.
அப்ப இங்க கவனமா இருக்கணும். மற்றது எங்களோட நிர்வாகம் போன்ற அபிப்பிராயம் மிக மிக குறை.
என்னை பொறுத்தவரையில இந்த டியூஷன் எங்களோட கிராமத்துக்கு கிடைச்சது ஒரு கொடையாகவே நான் கருதுகிறேன். மிகுந்த ஏண்டா ஒரு டியூஷனுக்கு போயிருக்க ஒரு பாடத்துக்கு சாதாரணமாக ஒரு பாடம் ஏழாம் ஆண்டோ அல்லது ஓயல் படிக்க 700-800 ரூபாய்க்கு மேலே நாங்கள் கட்ட வேண்டி இருக்குது. இப்போத்த வருமானமும் செலவுகளையும் கருத்தில் கொள்ளிக்க எமது பிள்ளைகளுக்கு இது ஒரு சிறந்த ஒரு கொடையாகவே இருக்கிற எங்களோட பிள்ளைகள் இதை ஒரு நல்ல ஒரு கொடையாக கருதி தொடர்ந்து படித்து நல்ல நிலைக்கு வரணும் என்றும் இதை இந்த நிர்வாகத்தை நடத்துகிற யுவன் பவுண்டர் அவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் இங்கே கல்வி கற்கின்ற ஆசிரியர்களுக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏண்டா நான் இங்கே வர முதல் என்ன பிள்ளை ஒரு டியூஷன் பேர் சொல்லையில் ஒரு டியூஷனுக்கு போனவன் அவன் கொப்பி பார்க்குறதே இல்லை. பின்னுக்கு இருந்துட்டு நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏற்றி இழுத்து கொண்டே விடுறது. பின்னுக்கு இருந்து போட்டு ஒவ்வொரு நாளும் கொப்பியை எங்கடா பார்க்கல பார்க்கலன்னா 5 பேர்ட்ட தான் பார்த்தது, 2 பேரும் இங்கே 5 பேரோ 7 பேரோ அத்தனை பிள்ளைகளோட கொப்பியும் எழுதுறானோ எழுதையிலையோ அத்தனை கொப்பியும் பார்த்து ஒவ்வொரு ஆசிரியரும் சைன் பண்ணி அனுப்புறது எனக்கு அது முதல் மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. அதைத்தான் நான் இந்த ஆசிரியருக்கு இதன்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருத்தில் எடுத்து முகம் பார்க்காம படிக்கிறான் அந்த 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 செய்கை எனக்கு மிகவும் சந்தோஷத்தை தருகிறது. அதால தான் நான் இதில் வந்து சொல்ல வந்தேன். நான் மிக நன்றி, எனக்கு சந்தர்ப்பத்தை தந்த தலைமைக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ இரண்டாவது கட்டமாக நாங்கள் வழங்கிய அந்த 10 சைக்கிளையும் வந்து பார்த்துருப்பீங்க. அதான் மீண்டும் மீண்டும் வந்து இந்த சைக்கிளை வந்து வழங்கிய ராஜ்மோகன் அண்ணாவுக்கும் செல்வராஜ் அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதாவது வந்து அந்த குழந்தைகளுடைய முகத்தை வந்து அவர்கள் நேரடியாக பார்க்கிற நாங்கள் கொடுக்க வந்து அந்த சைக்கிளுக்கான எதிர்பார்ப்பும் அந்த சைக்கிளை வந்து வாங்கிட்டு போய் வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட அந்த சந்தோஷம் வந்து உண்மைக்குமே ஒரு அளப்பரியதாக இருந்து அதுக்கு காரணமாக இருந்த ராஜ்மோகன் குடும்பத்துக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தன்னுடைய சொந்த பணத்தில் வந்து இந்த கல்வி நிலையத்தை நடத்தி இப்படி தன்னுடைய நண்பர்கள் ஊடாக வந்து அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு வந்து தேவையான பெரிய பெரிய உதவிகளை கூட செய்கிறதுல தயக்கம் இல்லாமல் வந்து செய்து கொண்டு வர எங்களுடைய செல்வராஜன் ஆகும் வந்து எங்களுடைய கல்வி நிலையம் சார்பாக வந்து மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.